வேலூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு 8 மணி அளவில் துவங்கிய கனமழை விடிய விடிய கொட்டி தீர்த்தது. இதனையடுத்து மாவட்டம் முழுவதும் 791.80 மில்லி மீட்டர் கனமழை பெய்துள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து வேலூர் மாவட்டம் காட்பாடி வி.ஜி. ராவ் நகர், முத்தமிழ் நகர், பாரதி நகர், காந்தி நகர் என பல்வேறு பகுதிகளில் மழை நீரோடு கழிவுநீர் கலந்து வீடுகளை சூழ்ந்ததால் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இதனையடுத்து வீடுகளில் சூழ்ந்த கழிவுநீரோடு கலந்த மழைநீரை பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் என அனைவரும் இரவு முழுவதும் தூங்க முடியாமல் விடிய விடிய மழைநீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டனர். சரியான கால்வாய் வசதி இல்லாத காரணத்தினால் இதுபோன்று மழைக்காலங்களில் காட்பாடியில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் வீடுகளில் மழைநீர் சூழ்ந்து கடும் இன்னலுக்கு ஆளாகி வருவது குறிப்பிடத்தக்கது.